ஏய் சுராயா, ஏய் கோட்ட முடியா இந்த வரோம். ஆ ராவல திட்டு போய் பிடிச்சா தான் போகணும்.
டேய், நானா திட்டு போய் பிடிக்கும் நானே.
ஆ எங்க போயிருந்தா?
டேய், தண்ணி குடிக்கலான்னு உள்ள போய் வரேன்.
தண்ணி குடிக்க போயிருந்தா?
ஆ
ஓ my God,
அப்பனா அவனா மூத்திரமா குடிக்கிறான்.
குடி மாட்டா மூத்தத்தை என்ன பண்ணுவா?
ஆ தலை வாடி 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 வாடி.
இனிமே உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு, கீழே உட்காரு.
நான் எல்லாரும் உட்காருண்ணா, கீழே உட்காருங்கண்ணா.
ஏய், உலகாலம் நாய் செல்லி வார்த்தையா இந்த சந்திரசேகரன் வார்த்தையை கேட்டு கல் என்று மாறாமல், முள் என்று மாறாமல், சேர் என்று மாறாமல், சகதி என்று மாறாமல் அம்மா இவள் பூ போன்ற மேல நினைத்தும் எப்படி சேரும் சகதிமா மன்னவங்க பாத்தியா?
யாரும் நிக்க கூடாது. ஏய் ஆமா ஆமா.
இந்த இந்த கோலத்தில் உள்ள பார்க்கும்போது எப்படி பாருக்குது என் மனசுக்கு அப்படியே.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது விளையாட்டு.
இந்த விளையாட்டு அங்க விளையாடாதா, வீட்டுல போயா லாயா பச்சை மகன் யார தம்பி கேறி உட்காரு.
ஜாதி மேல போல போடு.
ஏய், என்னடா அது?
ஆ
என்னடா அது?
ஸ்டேஜியா? என்ன
டேய், இது இது என்னடா அது?
இது? பூவா, ரோஸ் பூவா, கற்பூரங்கவரு, மேட்டு, கோழி மசூரு, வேப்பலை இலை. சிஷ்யா ஒன்று போ போ வா, போதும் போ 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 போய் உக்கார், அப்படியே உக்கார், போ வா உக்கார் போ. ம் ஏங்க ஆ
டேய், ஏன் அருமனை அப்புறம் காய்ச்சலிக்கிறது?
ஆமாம் ஆ இருக்கக்கூடாது.
ஒரே குப்பை குளமாக இருக்கிறது. இருக்கலாமா? இருக்க விடலாமா?
ஆ
சக்தி சுரத்தை பிடிக்கும் நீ கரெக்டா தொடர்ந்து பிடிச்சி யாருமே சுத்தம் செய்யடிய ஐயா
செய்ய முடியாது, முடியாது.
அடக்கடி கிடக்கு இடகடமாக என்னிடம் பேசாதே. அடக்கடி கிடக்கு
தள்ளி உட்காரு, அப்படி உட்காரு, தள்ளி உட்காரு. தாடி கல்லம்மா.
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார், யார் செய்குவார், இதை யார் செய்குவார்?
நிரோத் நிரோத் நிறுத்தி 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 நம்ம
ஏன்டா டேய், நான் நான் கொஞ்சம் அமைதியா இருக்கேன், கத்த முடியாம கத்தி கிடக்குறேன்.
சரி.
டேய், நான் என்னடா சொன்னேன்?
ஆ என்ன
கரத்துல தொடர்பு பிடிச்ச அரண்மனை சுத்தம் செய்யணும். பாடுறா பார் பாட்டு.
காட்டு
அநியாயம் அநியாயம் யார் செய்வான் இதை யார் செய்வான், இதை யார் செய்வான்?
அடாடா ஏங்க சூப்பராக இருக்குதுங்க. ஆ நீ பாருது அவ்வளோ இனிமையாக இருக்குது.
வரும்போது கேட்டியா?
ஆமாம், வரும்போது கேட்டுன்னு தான் வந்தாங்க.
எங்கடா
ஆ அதோ இப்போ அஞ்சு நிமிஷம் சொல்கிறேன். பயணிகளின் கவனத்திற்கு, சென்னையிலிருந்து திருச்சி செல்லக்கூடிய சேரன் எக்ஸ்பிரஸ் இன்னும் சிறிது நேரத்தில் புறப்பட உள்ளது. பயணிகள் எல்லாம் ஏறி கொள்ளலாம். Ding dong dong.
Jolly Vaali Chennai to Trichy.
Chennai to Trichy jolly Vaali. வா வா வா, அது வச்சுட்டு இவங்க வா வா ஆ வா.
வாங்கிட்டு போயா?
ஆ ஆ நீ போ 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 போ.
பாய் அநியாயம் மணியாயம் நான் செய்தேன், நான் செய்தேன். அநியாயம் மணியாயம் நான் செய்தேன், நான் செய்தேன்.
அநியாயம் அநியாயம் நான் செய்கிறேன்,
செய்.
இதை போன்ற செயல் யாரும் யார் செய்துவா? இதை போன்ற செயல்
உன் வேலைக்கு நீ செய்ய, அவ்வளவுதான். உனக்கா தேவை.
யார் செய்குவார்?
யாரும் யார் யார் செய்துவா? இதை யார் செய்துவா?
பேருக்கு
இதை யார் செய்துவா?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவான்? யார் செய்குவான்? இதை யார் செய்குவான்?
தெரியணும்.
இதுதானா எப்படி எப்படி இதுதானா?
கிணறு வெட்டு பூதம் தானும் கதையானது கதையானது தலவிதியானது.
உள்ள தள்ளு, உள்ள தள்ளு.
கிணறு வெட்டு பூதம் தானும் கதையானது கதையானது.
எப்படா? ஏய், சிம்மாசனத்தை போடுறா, அப்படி போடுறா, தூக்குங்க போடுங்க.
முறையாகுமா? இது என்ன வதைக்குது? முறையாகுமா? முறையாகுமா?
ஆடாடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு.
தர்மமாகுமா? இது நியாயமாகுமா?
ஆடாடாடா, என்ன என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. எஜமா நிற்கிறாரே, அவருடைய பாதங்கள் வலிக்குன்னு சொல்லிட்டு சிம்மாசனத்தை எடுத்து போடுறான் கணக்கு. என்ன ஒரு ஆணவம் இருந்தா சிம்மாசனத்தை
எஜமா, நான் எவ்வளவு உங்களுக்கு பணிவா?
ஆடாடாடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு.
ஆமாங்க.
சிம்மாசனத்தை எடுத்து மட்டும் இல்லாம எப்படி வாங்கலாம் மரியாதை நாய் வாங்குற மாதிரி. ஐயா ஐயா, யார் ஐயா தாங்கள்?
ஆவ், பெரிய சூரவேசகார்.
பெரிய சூரவாசகரா?
ஆமா,
ஐயா பேர் என்ன?
பாலாந்தல் ஸ்ரீதர்.
மேல் பாலந்தர் ஸ்ரீதரா?
ஆமா, சூரவேசில பேர் பண்ணவரு நான் தான்.
இப்படி ஒரு பேர் போனவராச்சே. அப்படியா? சரி, சூரவேசக்கார வருகை பாடல் ஒன்று பாடுங்க.
பாட்டா?
ஆமா
ஆ, பேரு போய் நானே ஜபிச்சு வாசிப்பா வாசிச்சா பாட்டு பாடணும்.
பாட்டை பாடுங்க.
அடா கடவுளையா,
ஐயா. சரி, ஒரு வசனம் பேசுங்க.
வசனமா? ஆண்ட பிண்ட
டேய் டேய் டேய்
இருங்க இருங்க, எவ்வளோ அருமையா பாடுறா.
டேய், என்னடா தெரியுங்கிற?
ஏங்க பாக்கெட்ல ஒரு ஐம்பது ரூபாய் வச்சுக்கிறேங்க.
ஊக்கு தெரியுங்கிறியா?
ஆ ஆ அவனுக்கு குத்துறதுக்கு.
ஊகுவானா கடவரதன் சோறிண்டு போடு.
ஐயா சூரவாசகரா?
ஏய் உன் கொ ஏய் உன் கொட்டையா பாரு அது.
ராகத்தை பிடிக்கிறாரு அப்படியே. ஏய் ஐயா,
ஐயா கொட்டையா?
ஒன்று உருவிடுச்சு.
டேய் டேய், சரியா? எதனா ஒரு மந்திரம் என்ன தெரியுமா?
எல்லா மந்திரமும் தெரியும்.
ஓ, என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆ, ஐயம் பிஎம் கையம் ஜெய்யம் வையம் உறக்க காத்தூர் ம் ஆ
ஐயும் பியும் கையுமா? இதெல்லாம் மந்திரமா? ஐயா விருது கொடுக்க போறாங்க பாருங்க. வாங்க விருது.
ஆ விருது. ஆ, இதோ வரேன்.
ஆமா, எங்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய குருவாக
வாங்கிட்டுப்பா.
ஆ,
ஐயா கரத்தால் தான் உங்களுக்கு விருது தரப்போம்.
என்ன விருது?
மலர்மணி கவட்டை விருது.
கவட்டை விருது கொடுங்கள் ஐயா.
வா. டேய், அடா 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 அடா, அழகாக சுத்தம் செய்து விட்டார். டேய், என்னடா இது?
ஐயா வேப்பலா
என்னடா இது?
லேஸ் கவரு
லேஸ் கவரு என்ன வேற என்ன?
அது நான் கேட்டேன்.
அவருக்கு செருப்பு போட்டுங்கிறாரு. என்ன கண்ணாடி எப்படிங்கிறார் பத்தி ஆள் எம்ஜிஆர் மாதிரியே இருக்கிறார் பேர். டவுசூர் பாண்டி அவர் தான் அங்கே.
கருப்பு எம்ஜிஆர்.
வா சிசியா பாருங்க. ஆ போப்பா போ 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 போய் உட்காரு போ.
டேய், ஏன் ஆயிரம் வேலை நிலம் எப்படா காய்ச்சலிக்கிறது?
ஆரம்பாக
ஒரே கரம்பாக காய்ச்சலிக்கிறது.
ஆமாங்க.
இருக்கலாமாம், இறக்கி விடலாமாம். இந்த ஆயிரம் வேலை நிலத்தையும் ஒரே
சோ
இந்த ஆயிரம் வேலை நிலத்தையும் ஒரே நாள நீர் இறைச்சி, ஒரே நாள்ல உழுதி, ஒரே நாள்ல விதைவிட்டு, ஒரே நாள்ல நாத்தெடுத்து, ஒரே நாள்ல நடவு நட்டு, ஒரே நாள்ல களை பறித்து, ஒரே நாள்ல விளைய செய்து, ஒரே நாள்ல அறுவடை செய்து அனைத்தும் என் கஜானா வர ஐயா
செய்ய முடியாது, முடியாது.
சொல்லத்தகுமா? சொல்லத்தகுமா?
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மை அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரிய மேகங்களே எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே. தேன் கோடி தென்றல் தரு ராகங்களே எங்க ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
செய்யணும்.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
கலப்பு சார், கலப்பு.
குருவாயோ தன்னில் அவன் தவழ்கின்றவள் ஒரு கொடியோடி மதுராவை ஆள்கின்றவள்.
என்ன பண்றா? என்ன பண்றா? உக்கார
குருவாயூர் அவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயோ தன்னில் அவன் தவழ்கின்றவள் ஒரு கொடியோடி மதுராவை ஆள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன்
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகை காக்க தங்கை கொடுத்தான். பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான். பாண்டவருக்கு உரிமை உண்டை பங்கை நான் படிப்பதற்கு கீதை என்ன பாடம் கொடுத்தார்.
பங்கை கொடுத்தான்.
நான் படிப்பதற்கு
நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
முள்ளாங்குயிலே மூங்கில்காலே புருஷோத்தமன் பாடுங்களே. ஐயா ஏந்திரையா ஜோ
ஜோசியா?
சூப்பராக ஜோதிச்சிட்ட.
டேய் டேய், நீ எப்படி ஜோசிக்கிற நான் பாக்குறேன்.
வேற லெவல் பண்ணி போ.
நல்லா ஜோசிக்கிறானா?
ஆ நல்லா தான் ஜோதிச்சு.
நல்லா அழகா இருக்குதா?
ஆ அதே தான்.
டேய் டேய், இவங்க எல்லாம் என்ன பார்த்துட்டாங்க.
ஆ ஆ பார்க்கணுமா?
இருந்தாலும் என்னுடைய அழகை நான் பார்க்கிறேன். நான் ஏற்கனவே அழகி. இதுல வேற இப்படி அலங்காரம் பண்ணிட்டியா?
ஆ வர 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 வர
இதுல வேற ஜோசியா? டேய் வாடா. ஆமா, என் சின்ன யாரா போட்டு போட்டு.
ரெடியா?
அண்ணோ, என்ன ஜோசியா? ஆமா, அதை நான் பார்க்க போறேன். என் அழகை பார்க்கும் பொழுது நீ நல்லா வாசிக்கணும். நீ அர்ச்சனா மோள அர்ச்சனா உனக்கு நூறு ரூபாய் தரேன். ஆமா, உன் பிள்ளை நல்லா சொன்னான். ஆ பாடு வா.
ஆ
ஆ
வா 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 வா.
என்னடா அது?
ஜோசியது.
ஆ
ஆ வாயில கை வை.
ஆ
ஆ ஏய் உன் வாயில வைடா தேவடியா பையன். பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலையாட்டு மூணு பேரும் ஒண்ணுதானே, அம்மா அப்பா ஒண்ணுதானே, ஒன்னா விளையாடலாம் ஒன்னா விளையா.
பாப்பா பாடும் பாட்டு.
அடி விளையாடக்கூடாது.
ஆ எவ்வளோ ஆச்சு?
ஜோசினா காசு கொடு. இரநூத்தி ஐம்பது ஐம்பது.
இருநூத்தி நூறு இருநூறு.
ராஜா பூவரசு எங்க போற ராஜா? ஏன் என்ன விஷயம்? என்ன விஷயம் கேட்ட?
மாடா மனுஷனாயா மணி பத்து மணிலேருந்து உன் அடி வாங்கினுக்கிறியா?
என் ஜாட்டில அடி வாங்க பட்டுங்களோ?
யோ அடிக்கலாம் ஒரு அளவுக்கு நான் அடிக்கிறதுக்கு கல்யாண சேஞ்ச் வச்சுட்டு மனுஷனா.
ஆ ஏன் நாங்களாம் கஷ்டப்படல?
ஆ என்ன கஷ்டப்படுற? உக்காந்து என்ன கிக்கு புக்கு கிக்கு புக்குன்ற, அவரு ஒரு டொக்கு புக்கு டொக்கு புக்குன்றாரு. கீ ஒருத்தர் ஜிஞ்சா ஜிஞ்சான்னு போடுங்கிறாரு. வந்து வாங்கி பாரு, கஷ்டம் தெரியும்.
வாங்க நம்ம கம்பள வாங்கி ஆறு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு.
எவ்வளோ பணம் நீ யார் வச்சுன்னு கொடுத்தா?
ஆறு லட்ச ரூபா. இன்னும் யார் இட்டு வந்தது?
யார் யார் சொல், யாராக இருந்தாலும் சொல்.
எழுதான கம்பெனி இட்டு வந்தா?
ஆனா நான் பேசுகிறேனா ஐயா?
அவனை பெரிய லாடு லபு தாஸ் அவரு
இவன் ஆரணி ரோஜா நாடகம் பண்ணது கூட்டாளி சேர்த்து நான்.
சாத்துவாசான கண்ட தேடோ போய் வச்சுன்னுக்குறாங்க. எவனா
டேய், என்னடா கேட்ட பிடிக்கிறானா?
பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்தனா கேட்ட? பணத்தை உங்க அம்மால வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
சத்தியமாக உண்மைதான், போய் சொல்ல மாட்டேன். அந்த முத்துப்பாரி அம்மா புண்ணியத்தில் சொல்கிறேன், எங்கள் அம்மாவை வச்சுருந்தா பணம் கொடுத்தான்.
ஆமா ஆமா, நான் உங்க அம்மால வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
ஏய் நீ எங்கள் அம்மாவை வச்சுக்கணும்.
ஓ ஓ அர்த்தம் மாத்தாடா பாய். எங்கள் அம்மாலாம் பக்கத்தில் வச்சுன்னு பணம் கொடுத்தேன்.
ஆமா ஆமா, நான் உங்க அம்மால வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
பணம் வேணுமா?
ஆ
போய் எங்கள் அம்மா சிவகாமி மயிறு புடுங்க போ,
நாங்க பணம் கொடுத்தலாமா, அதை வந்து வேற போடணுமா?
போய் புடுங்கடா.
ராஜா செல்லக்குட்டியா, இந்த ஆரணி ரோஜா நாடக மன்றத்திற்கு வந்த பிறகுதான் பூவரசனா நாள் ஊருக்கு தெரியுது, நாலு பேருக்கு தெரியுது.
ம்
இந்த தொழிலை விட்டா உனக்கு என்னடா தொழில் தெரியும்?
ஏய் ஆயிரம் தொழில் தெரியும். அப்படிதான் அவங்க கூட அடி வாங்கி சம்பாதிக்கணும்னு ஒன்றும் தலையெழுத்தில் அவசியமும் கிடையாது. வேலை போயா.
ஏண்டா ஏன்
ஆ என்ன நினச்சின்னுக்குறா? எவ்வளோ வேலை கிடைக்குதா?
என்னடா வேலை?
எங்க அது அண்ணன் உட்காந்துக்கிறாரு பாரு, ராஜேந்திரனை வச்சு இந்த ஊரில் சாராய கடை வச்சு பாசின்னு போய் நேர்ந்துருவோம் போ.
ராஜேந்திர அண்ணா. ஆடா பாவி, ஏய் நல்ல மனுஷன்டா பாவம் அவன்.
அவர் ஒரு ஆள் இருந்தால் போதும், நான் போய்ச்சுங்க.
ஏய் ஆமா, ஒரு கிராமத்துல ஒரு பகுதியில கூட ஒரு கோவில் இருக்குதோ குளம் இருக்குதோ இல்லையோ, பள்ளிக்கூடம் இருக்குதோ இல்லையோ, முதல்ல வந்து பார்த்தா சாராய கடை இருக்கணும்.
ஏ ஆமாய்யா, இனிமே ஒரு ஒரு தெருக்கு ஒரு ஒரு வாங்கி சாப்பிட்றேன்யா.
ஏண்டா?
என்னய்யா நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறான் சரக்கு.
டேய் டேய், அதுனா நூத்தி நாற்பத்தி அஞ்சு ஒரு அஞ்சு சொச்சுமா வர சொல்ற?
கவர்மெண்ட் ரேட்டு என்னவோ நூற்றி நாற்பது தான் ஒரு பாட்டிலோட ரேட்டு.
நூத்தி நாற்பது தான்.
அந்த அட்டை பெட்டியிலேருந்து இப்படி எடுத்து கொடுக்க அம்மா தாலி இறக்க அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா.
ஆ இதில் ஒரு ஊறுகாய் பாக்கெட்டு பத்து ரூபா, ஒரு கிளாஸு பத்து ரூபா, இல்லை தண்ணி கேன் வரைக்கும் முப்பது ரூபா, சைடிஷ் வேறு எம்மா ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ நூறுரூபா பெட்ரோலு.
பெட்ரோலியா என்னத்துக்கு?
ஆ சரியா, நான் என்ன கேட்குறேன்னா அவ்வளோதான் செலவாகும் தெரு. அந்த கருமத்தை என்ன போய் குடிக்கிற?
கை கால் குடைச்சால் தோள்பட்ட வலி, தசை பிடிப்பு, தசை வலி, முடுக்கவாதம், இளைப்பிள்ளை வாதம், தீக்கால் தப்பு போடுறவங்களுக்கு இருக்கிறது இந்த ஏரியா ஒயின் ஷாப்.
டேய் நான் திறமைத்தான் கேட்குறேன், நீ மட்டும் சாராயிட வச்சு போச்சுன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டித்தானா?
ஆ வேணாம் வேணாம், இந்த தொழிலை விட்டுவிடு.
ஆ ஏண்டா
வேணாயா, ரொம்ப கஷ்டப்படுற நீ, வேணாம்.
என்னடா சொல்றா? ஓஹோ, டே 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 பண்ணிடா பண்ணுடா.
அண்ணங்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்திலே சால்னா கடை போட்டு கொடுத்துற பாரு.
சால்னா கடையா? சரியா, உனக்கு சாராய கடை, எனக்கு சால்னா கடை. உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்தம் நக்கிற வேலை.
என்ன வேலை?
அடி வரா பாரு.
மச்சான் உம்மால கூட வச்சுக்கிறாரு. டேய் டேய் டேய், என்னடா என்னடா சொல்லிட்டு போற அடையாளத்தா?
என்னங்க எங்க அம்மா எங்க அம்மால நீ வச்சுக்கிறன்றா?
என்னடா உங்க அம்மால நான் வச்சுக்கிறேன் நான் சொன்னா?
ஆ ஆமாங்க.
டேய் அப்படியா நான் சொன்னா? உங்க அம்மால நான் வச்சுக்கிறேன் நான் சொன்னா?
ஆ என்னது?
டேய் சொன்னா சொல்லிமே போறேன் விடுறேன், சொன்னா சொல்லிமே போறேன் விடுறேன்.
ஆ எங்கள் அம்மா ஐவேஸ் புளியா மரம் வேறு உழுக்குங்கடா.
டேய் அடா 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 அனைத்தும்.